கனமழையினால் வாழ்விடங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் மூலாய் பகுதியில் தேவாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை பார்வையிடுவதற்காக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமாரன் ஆகியோர் அங்கு விஜயம் மேற்கொண்டிருந்தனர்.
Black Light Go Pocket Perfume இளைஞர்னா தைரியமான பயணம் இது.
தொடர்ச்சியாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வின்றி மழை வருகின்ற பொழுது மக்களுடைய வாழ்க்கை ஒரு திண்டாட்டமான நிலைமைகளையே காணப்படுகின்றது. எங்களுடைய அரசாங்கம் இனி இருக்கின்றது. அதனால் இங்கு இருக்கின்ற மக்களுக்கு நாங்கள் ஒரு உறுதியை மாத்திரம் தருகின்றோம். எதிர்வரும் காலங்களில் இந்த நிலைமைகளிலிருந்து உங்களை மீட்பதற்கான சகல விதமான வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். எதிர்வு கூறப்படுகின்றது, இன்னும் ஒரு சில நாட்களில் கடும் மழை, அதிகமான மழை விழலாம் என்கின்ற கருத்து நிலவுகின்றது. அவ்வாறான கருத்து, அவ்வாறான மழை ஏற்படுமாக இருந்தால் அதற்கு அது அந்த நிலைமைகளுக்கு முகம் முகம் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கும், அதே போன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் அரசாங்க அதிபர் மூலமாக நாங்கள் கேட்டிருக்கின்றேன்.